வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. இந்த வழக்கு வந்து சாதாரண வழக்காக அவங்க கன்சிடர் பண்ணலை. கிட்டத்தட்ட 3 IPS அதிகாரிகள் அடங்கிய ஒரு SIT சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து இவரை வந்து விசாரிக்கணும், ஒரு பெண் அதிகாரி இருக்கணும் அப்படிங்கிற உத்தரவு கொடுக்குறாங்க.
ம். ம்.
அதே போல் ஒரு மெயின் செக் வைக்கிறாங்க. என்னென்னா, இந்த 3 IPS அதிகாரிகளுமே வந்து அந்த madhya pradesh மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்கக்கூடாது, வெளி மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்கணும்.
ஆ. ம்.
நீதிமன்றங்களை வந்து ரொம்ப ஈஸியாக ஏமாத்திரலாம் அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சக்திகளுக்கு வந்து ஒரு சரியான சம்மட்டி அடி வந்து இந்த வழக்கில் வந்து கிடச்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
<laughs>
Ashoka university associate professor Ali Khan Mahmudabad, இவர் ஒரு சாதாரண நபர் கிடையாது.
ம். ஆ.
இவர் வந்து ஒரு மிகப்பெரிய அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்.
ஓ!
இவருடைய அரச குடும்பத்தினுடைய சொத்து மதிப்பு மட்டும் எவ்வளோனா 50,000 கோடி ரூபாய்.
அப்பா!
சரிங்களா?
ம்.
இவங்க வந்து பாரம்பரியமான ஒரு அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவங்க.
ம்.
இன்னும் அவங்களுடைய அந்த லைனேஜை பற்றி நம்ம படிக்கும்போது இவர்கள் வந்து மக்காவில் இருக்கக்கூடிய கலீஃபாக்கள் அப்படிம்பாங்க. நபிகள் நாயகத்திற்கு அடுத்தபடியாக வந்தவர்கள் 5 கலீஃபாக்கள்.
ஓ! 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 ஓகே.
அந்த கலீஃபாக்கள் முதல் கலீஃபா அபூபக்கர், அவரும் நபிகள் நாயகத்தினுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்.
Okay sir.
வழியை சேர்ந்தவங்க தான் நாங்களும் அப்படின்னு சொல்லி இந்த மஹமூதாபாத் அரச குடும்பத்தினர் தொடர்ந்து கிளைம் பண்ணுறாங்க.
ம். Okay sir.
அந்த குடும்பத்தினுடைய ஒரு கடைசி வாரிசு தான் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த Ali Khan Mahmudabad.
Ali Khan. ம்.
சரிங்களா? இவர் வந்து இந்த 2 ரூபாய் சங்கி கிடையாது. இவர் மிகப்பெரிய ஒரு ஸ்காலர்.
ம்.
இவர் படித்தது வந்து பிரிட்டனில் கூடிய கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, சிரியாவில் உள்ள டமாஸ்கஸ் பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கார், லக்னோ பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கிறார்.
ம்.
உலகம் முழுக்க தொடர்ந்து சுற்றி வரக்கூடிய உலக அரசியலை மிக நுணுக்கமாக ஆராயக்கூடியவர்.
ம்.
இவருடைய பல டாக்குமெண்ட்ரிஸ் வந்து நேஷனல் ஜியோகிராஃபிக் சேனலில் வெளிவந்திருக்கு. இவருடைய பல ஆர்டிகல்ஸ் வந்து Times of India, Indian Express, the Hindu, நம்ம இந்தியாவோட மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள், ஆங்கில ஊடகங்களில் வந்து இவருடைய பல ஆர்டிகல்ஸ் வந்து வெளிவந்திருக்கு.
அருமை. ஆ. ah. ஆ.
கைது செய்யப்பட்டிருக்கிறவருடைய தாய்வழி தாத்தா வந்து யாருன்னா நேரு மற்றும் இந்திரா காந்தி காலத்தில் வந்து ஃபாரின் செக்ரட்டரியாக இருந்தவர்.
ம்.
இவருடைய மாமனார் வந்து காஷ்மீருடைய முன்னாள் அமைச்சர். 2 ரூபாய் சங்கிகள் அப்படிம்போம். இவங்க அட்டூழியம் வந்து தாங்க முடியல.
ம். ம்.
குறிப்பாக சமூக வலைதளத்தில் ஏதாவது ஒருவர் ஒரு கருத்தை சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனே அவரை தேச துரோகி, அவரை வந்து UAPA சட்டத்தில் கைது செய்கிறது, அவரை NIA விசாரிக்கணும்னு சொல்கிறது, இப்படிலாம் சங்கிகள் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் பிற இஸ்லாமியர்களிடம் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, நீங்கள் வந்து மாட்டிறைச்சி வைத்திருப்பதாக சொல்லி அடித்து கொள்கிறீங்க, இஸ்லாமிய வீடுகளை போய் நீங்கள் போய் இடிக்கிறீங்க, இப்போ இதெல்லாம் வந்து நியாயமா?
ம். ஆ. ம்.
இப்போ sophia qureshi நீங்கள் ஆதரிக்கக்கூடியவர்கள் ஏன் வந்து பிற இஸ்லாமியர்கள் நீங்கள் ஆதரிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் கேட்டிருக்கார்.
ம்.
இதுதான் அவர் கேட்டிருக்கிறார்.
ம். ம்.
இதை வந்து இது ஒரு தேச துரோக குற்றம், இவர் ஒரு தேசத்துக்கு எதிராக கருத்து தெரிவிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி
Q7 நேயர்களுக்கு வணக்கம். நான் ஆர்ஜே பரணி. உன் பார்வையில் ஓராயிரம் அப்படிங்கிற இந்த ஒரு நிகழ்ச்சியில ஊடகவியலாளர் முகமது இஸ்மாயில் அவர்கள் கலந்துக்கிட்டு உள்ளூர் முதல் உலக நடப்புகள் வரை இருக்கக்கூடிய பலவிதமான பேசு பொருளாக இருக்கக்கூடிய தகவல்கள் பற்றி, விஷயங்கள் பற்றி நம்ம கிட்ட பகிர்ந்துட்டு இருக்காரு. அந்த வகையில் இன்னைக்கும் பல சுவாரஸ்யமான கேள்விகளோட நான் வந்திருக்கேன். அவரும் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார். சார், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலமா இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தவங்கன்னா colonel sophia qureshi அவர்கள். அவங்கள பற்றி அவதூறாக பேசினதுக்காக madhya pradesh அமைச்சருக்கு வந்துட்டு சுப்ரீம் கோர்ட் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு. இதை நீங்கள் எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க? இதனோட பின்னணி என்னவா இருக்கும் சார்?
ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு.
ம்
இப்படி ஒரு தீர்ப்பு வந்து வந்தது வந்து இந்தியாவுக்கே ஒரு பெரிய, இந்தியாவின் எதிர்காலத்துக்கே ஒரு நல்லது.
ம்
ஏன்னா வந்து ஒரு கட்டுக்கடங்காத ஒரு அவதூறு பரப்புரை வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
ம்
12 வருஷமாக நாம் வந்து இந்த என்றைக்கு bjp ஆட்சிக்கு வந்ததோ அன்றிலிருந்து இங்கே இருக்கக்கூடிய மத சிறுபான்மையினருக்கு எதிரான இந்த தாக்குதல்கள் ஒரு பக்கம் வந்து கிரவுண்டில் நடக்குது.
ம் ம்
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைதளங்கள் இன்ஃபர்மேஷன் வேர் மிகப்பெரிய அளவில் வந்து போய் கொண்டிருப்பதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கும் விதமாக இந்த தீர்ப்பு அமைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ஆ ஆ ஓகே சார்.
வழக்கமாக நம்ம வந்து கலோக்கையிலாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் 2 ரூபாய் சங்கிகள் அப்படிம்போம். இவங்க அட்டூழியம் வந்து தாங்க முடியல.
ம் ம்
குறிப்பாக சமூக வலைதளத்தில் எதை பேசினாலும் சரி அதை பேசுகிறவர் யார் அப்படின்னு பார்த்து தான் அவர்கள் வந்து அதில் சமூக வலைதளங்களில் அவங்க கமெண்ட் செய்கிறத பார்க்க முடியுது.
ஆ ம்
ஒரு கருத்து உருவாக்கத்தை அவங்க தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டே வந்தாங்க.
ம்
இந்த india பாகிஸ்தான் இந்த சண்டை அப்படிங்கிறது வந்து நமக்கு சில பாதிப்புகளை ஏற்படுத்தியிருந்தாலும், பாகிஸ்தானுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி இருந்தாலும் கூட இந்த சங்கிகளுக்கு வந்து ஒரு சரியான சவுக்கடி அப்படின்னு சொல்லி நாம் வந்து சொல்லலாம். அதில் குறிப்பாக அந்த 2 இராணுவ அதிகாரிகள், பெண் அதிகாரிகள், sophia qureshi, அதே போல் வியோமிகா சிங், இவங்களுடைய அந்த இவர்களை வந்து india ஏன் முன்னிலைப்படுத்தினாங்கன்னு நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்கணும்.
நிச்சயமா. ம் ம் வியோமிகா சிங். ம்
அதாவது வந்து இன்றைக்கு இந்த சங்கிகள் இங்கே இருந்து கொண்டு வெளி உலகம் வந்து என்ன அப்படிங்கிறதே தெரியாமல் இங்கே இருக்கக்கூடிய வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான தொடர்ந்து அந்த பரப்புரையை மேற்கொண்டு வந்தக்கூடிய சூழலில் இந்த போர் வந்து வெளி உலகம்னா என்ன அப்படிங்கிறத காட்டியிருக்குது, கொஞ்சமாவது காட்டியிருக்கு.
ம் ம் ம்
ஏன் வந்து இந்த 2 பெண்களை முன்னிலைப்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னால், இந்த போரை வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு மத ரீதியான போராக கொண்டு போயிருச்சுன்னு சொன்னால் அது இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஆபத்தாக போய் முடியும்.
ம்
வந்து ஏற்கனவே இங்கே வந்து இந்தியாவில் சிறுபான்மையினருக்கு எதிராக ஒரு பெரிய தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கின்றது, அவங்களோட உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் வந்து இருக்குது.
ம்
அப்போ வந்து என்னென்னா இந்த போருமே வந்து ஒரு மத ரீதியான போர் தான், ஒரு முஸ்லீம் நாடான பாகிஸ்தானை வந்து இவங்க தாக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு பிம்பம் வந்து உலக அரங்கத்தில் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை பாகிஸ்தான் அதை பயன்படுத்தி கொண்டு என்ன செய்வாங்க, கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட முஸ்லீம் நாடுகள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் இதை ஒரு மத பிரச்சாரமாக முன்னிறுத்திட்டாங்கன்னு சொன்னால் இந்தியாவுக்கு பெரிய பாதிப்பாகும்.
ம் ம்
இலங்கையில் அப்படி தான் செஞ்சாங்க.
ம்
இலங்கையில் வந்து விடுதலை புலிகளை ஒடுக்குவதற்கு இந்த பிம்பம் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. எப்படி பிம்பப்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னால், விடுதலை புலிகள் வந்து அவர்கள் இந்து மதத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் அங்குள்ள இஸ்லாமியர்களை தாக்குறாங்க, அங்குள்ள தமிழ் முஸ்லீம்கள் பள்ளிவாசல்கள் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் இலங்கை அரசாங்கம் பூதாகரப்படுத்தி அதன் மூலமாக முஸ்லீம் நாடுகளில் போய் ஆதரவை திரட்டி ஆயுதங்கள் வாங்கினாங்க, பணம் வந்து வாங்கினாங்க.
ஆ ம். ம்.
பாகிஸ்தான் கொடுத்த ஆயுதங்கள்லாம் வந்து இலங்கைக்கு ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இருந்ததை நம்ம பார்க்க முடியுது.
ம்.
அதே மாதிரி வந்து ஒரு ஒரு அவங்க அந்த ரிலீஜியஸாக இதை கொண்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் சீக்கியர்களில் வந்து ஒரு ஒரு அந்த பெண் வந்து வியாமியகா சிங் சீக்கிய சமூகத்தை சேர்ந்தவர், அவரையும் அதே போல் வந்து ஒரு முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்த colonel
ம். sophia qureshi.
sophia குரேசியும் வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம்.
அப்போ வந்து india வந்து ஒரு செக்குலர் கண்ட்ரி தான், நாங்கள் வந்து தொடர்ந்து செக்குலரிசமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத india வந்து வெளியுலகத்துக்கு காட்டுவதற்கு இஸ்லாமியர்கள் இங்கே தேவைப்படுறாங்க.
ம்.
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர் சம்பந்தமாக வெளிநாடுகளுக்கு india தூதுக்குழுவை வந்து அனுப்புகிறாங்க.
ம்.
அப்படி அனுப்பும்போது அதில் வந்து அசதுதீன் ஓவைசி அவர் வந்து அந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறார். அவர் வந்து ஆளுங்கட்சியிலும் இல்லை, ஆளுங்கட்சி கூட்டணி bjp கூட்டணியிலும் அவர் கிடையாது, எதிர்கட்சி கூட்டணியிலும் அவர் கிடையாது.
ம்.
அவர் ஒரு தனி சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றவர். அவரை வந்து bjp அரசாங்கம் ஏன் பயன்படுத்துகிறாங்க?
ம். ம்.
அவரை வந்து ஒரு தீவிரவாதி பயங்கரவாதின்னு சொல்லிட்டு வரக்கூடிய bjp ஏன் ஓவைசியை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த தேவை வந்து இருக்குது.
ம்.
இந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய தேவை வந்து இந்திய நாட்டிற்கு இருக்குது.
ம்.
அப்படி எல்லாம் சேர்ந்தால் தான் வளர முடியும்.
கண்டிப்பா. ம்.
நீங்கள் வந்து 30 கோடி முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, bjp க்கு வாக்களிச்சது வெறும் 30 கோடி மக்கள் தான்.
ம். ம்.
bjp யுடைய மொத்த வாக்காளர்கள் இந்தியாவில் 30 கோடி பேர் தான். அதற்கு இணையாக 30 கோடி இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. இவர்களை புறக்கணிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்களா, அவர்கள் bjp ஆதரிக்காதவர்கள். இந்தியாவில் வந்து bjp ஒரு இன்ஃபர்மேஷன் வேறு தான் நடத்துகிறாங்க. ஒரு பெரிய சக்தி மாதிரி உலகத்திலே நாங்கள் பெரிய கட்சி, ஒரே நாடு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. தவிர அந்த பிம்பம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது இப்போ நிரூபிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு எல்லாருடைய சப்போர்ட்டும் தேவைப்படுது.
ம்.
அப்போ இதிலிருந்து தான் இந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும். இந்த vijay ஷா அப்படிங்கிற இவர் முதல்ல யார் அப்படின்னா, இவர் வந்து பாஜகவினுடைய ஒரு மினிஸ்டர், அதுவும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சராக இருக்கிறார்.
ம்.
இவர் ஒரு பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர். இந்த vijay ஷா அப்படிங்கிறவர் கிட்டத்தட்ட ஒரு நீண்ட நெடிய அரசியல் பின்புலத்தை கொண்டவர்.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே எம்எல்ஏவாக இருப்பவர், கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக மினிஸ்டராக இருப்பவர். இப்போ இவருக்கு எல்லாமே தெரியும், அடிப்படையான சட்டத்திட்டங்கள் எல்லாமே தெரியும், இந்திய நாட்டின் ஒருமைப்பாடு அப்படிங்கிறதுனா என்ன எல்லாமே தெரியும்.
ம்.
தெரிஞ்சு கூட இவர் என்ன கருத்தை சொல்கிறார் அப்படின்னா, ஒரு இதில் பேசும்போது அவர் சொல்கிறார், மான்பூர் அப்படிங்கிற இடத்துல பேசும்போது சொல்கிறாரு, அதாவது sophia qureshi அவரை வந்து நாம் வந்து முன்னிலைப்படுத்தி இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறோம்.
ம். ம்.
தீவிரவாதிகள் நம்முடைய சகோதரர்களை வந்து உடைகளை கலற்றி என்ன மதம்னு பார்த்து அவர்கள் வந்து கொலை செய்தாங்க.
ம்.
நம்ம வந்து மோடி என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, அந்த தீவிரவாதிகளினுடைய சகோதரியையே அனுப்பி விமானத்தில் அனுப்பி அவர்கள் வீடுகளில் உறங்கி கொண்டிருந்த போது அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி மோடியை வந்து பாராட்டியிருக்கிறார்.
ம்.
அப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த தீவிரவாதிகளினுடைய சகோதரி அப்படின்னு சொல்லி யாரை சொல்கிறாரு? கர்னல் சோஃபியா குரேசியை சொல்கிறார்.
ம்.
இன்றைக்கு வந்து உலகம் முழுக்க வந்து இந்தியாவினுடைய அந்த இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தவராக இருக்கக்கூடிய sophia qureshi யை அவ்வளவு இழிவாக தீவிரவாதிகளினுடைய சகோதரி அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்.
என்னோட சகோதரின்னு சொன்னது தப்பு, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒண்ணு. ம்.
உடனே வந்து மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படுது.
ம்.
இவர் வந்து உடனே கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் கொந்தளிப்பு ஏற்படுது. bjp சேர்ந்தவர்கள் கூட இவரை வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா அவ்வளவு மோசமான ஒரு கருத்தை வந்து சொல்கிறாரு.
ம்.
உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவர் கைது செய்யப்படவும் இல்லை, அவர் மீது வழக்கும் பதிவு செய்யலை. ஏன்னா அவர் bjp யை சேர்ந்தவர்.
ம்.
உடனடியாக போபாலில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து இவருடைய வழக்கை வந்து எடுத்து இவர் மீது உடனே வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு உத்தரவு போடுறாங்க.
அருமை சார். ம். ம்.
அதனை ஏற்று காவல்துறை வந்து மான்பூர் காவல்துறை, madhya pradesh த்தில் இருக்கக்கூடிய இந்த காவல்துறை இவர் மீது என்ன செய்கிறாங்க, ஒரு 3-4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்கிறாங்க.
அருமை.
அந்த வழக்கு பதிவு செய்ததை கூட மீண்டும் வந்து போபால் உயர்நீதிமன்றம் விமர்சிக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து ஏதாவது ஒருவர் ஒரு கருத்தை சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனே அவரை தேச துரோகி, அவரை வந்து UAPA சட்டத்தில் கைது செய்கிறது, அவரை NIA விசாரிக்கணும்னு சொல்கிறது, இப்படிலாம் சங்கியில் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர் மீது சாதாரண பிரிவுகள் தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம். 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 அப்ப இது நியாயம் இல்லாத ஒண்ணு தானே?
அப்போ நியாயம் இல்லாத நீதிமன்றமே சொல்லுது, போபால் உயர்நீதிமன்றமே சொல்லுது, இது வந்து சாதாரண பலவீனமான பிரிவுகளை வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறீங்க, இதை வந்து மறுபரிசீலனை செய்யணும், அந்த செக்ஷன்ஸை மாற்றணும்னு சொல்லி அது உயர்நீதிமன்றம் சொல்லுது.
ம். ம். ஆ. ம்.
இதற்கிடையில் இவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறார். போய் வந்து என்னை வந்து கைது செய்யக்கூடாது, இந்த வழக்குகளை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
ம்.
அதற்கு முன்பாக சவார்கர் பாணியில் இவர் என்ன செய்கிறார், ஒரு மன்னிப்பு வீடியோவை வெளியிடுறார்.
ம். ம்.
என்னை வந்து மன்னிச்சுக்கோங்க, நான் 10 முறை கூட மன்னிப்பு தயாராக இருக்கிறேன், நான் வந்து அந்த நோக்கத்தில் சொல்ல அப்படி இப்படிலாம் இவர் சொல்கிறார்.
ம்.
இப்போ நீதிமன்றத்துக்கு வழக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிடுச்சு. இவரே ஒரு வழக்கறிஞரை வைத்து மனு தாக்கல் செய்கிறார். உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து இந்த மன்னிப்பு வந்து ஒரு முதலை கண்ணீர், இது குற்றம் தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்காக இவர் இப்படி வந்து செய்கிறாரு, அதனால் இவர் மீதான வழக்கை வந்து ரத்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கிறாங்க.
ம். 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 Super sir. ம்.
அடுத்ததாக என்ன செய்கிறாங்க உச்சநீதிமன்றம், இது இந்த வழக்கை வந்து சாதாரண வழக்காக அவங்க கன்சிடர் பண்ணலை.
ம்.
கிட்டத்தட்ட 3 IPS அதிகாரிகள் அடங்கிய ஒரு SIT சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து இவரை வந்து விசாரிக்கணும்.
ம்.
அதே போல் வந்து இந்த வழக்கினுடைய அதில் வந்து ஒரு பெண் அதிகாரி இருக்கணும் அப்படிங்கிற உத்தரவு கொடுக்குறாங்க.
ம்.
அதே போல் ஒரு மெயின் செக் வைக்கிறாங்க. என்னென்னா, இந்த 3 IPS அதிகாரிகளுமே வந்து அந்த madhya pradesh மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்கக்கூடாது, வெளி மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க.
ஆ. ம்.
அதில் ஒருவர் பெண் அதிகாரியாக இருக்கணும். இந்த வழக்கை வந்து மே 28ஆம் தேதிக்குள்ளே இந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து உச்ச நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி மிக வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு.
அறிக்கை கொடுக்கணும். ம். ம்.
நீதிமன்றங்களை வந்து ரொம்ப ஈஸியாக ஏமாத்திரலாம் அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சக்திகளுக்கு வந்து ஒரு சரியான சம்மட்டி அடி வந்து இந்த வழக்கில் வந்து கிடைச்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
<laughs> ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் சார். இனிமே நீதிமன்றத்தின் மேல இருக்கக்கூடிய மதிப்பு மக்கள் கிட்ட உயருங்கிறது நிதர்சனமான தெரிய வருது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே சார், இப்போ அதே மாதிரி இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது ஹரியானா மாநிலத்தில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து பேசினதுக்காக பல்கலைக்கழக பேராசிரியர் அலிகான் அப்படிங்கிறவர் கைது பண்ணப்பட்டிருக்கிறாரு. ஸோ இதனுடைய பின்னணி என்ன சார்?
இது வந்து ரொம்பவும் இதை பற்றி நம்ம படிக்கும்போது ரொம்பவும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து கிடைக்குது.
ம் ம்
ஒரு பக்கம் வந்து மிக மோசமான கருத்தை சொன்ன bjp யினுடைய அமைச்சர் அவர் இன்று வரை கைது செய்யப்படவே இல்லை.
ம்
அவர் ஒரு வழியாக உச்சநீதிமன்றத்திலே போய் அவர் கைதுக்கு வந்து ஸ்டேவும் வாங்கிட்டார்.
ஆ
அவர் மே 28ஆம் தேதி வரைக்கும் அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்கக்கூடிய வரைக்கும் அவரை கைது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க.
ம் ம் ஓகே.
இப்போ அவர் தப்பிச்சுக்கிட்டார், கைது நடவடிக்கையிலும் தப்பிச்சிட்டாரு.
ஆ
ஆனால் இவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், நாமெல்லாம் வந்து தினந்தோறும் பல ஊடகவியலாளர்கள், பல மனித உரிமை ஆர்வலர்கள் பலர் வந்து தினந்தோறும் என்ன சமூக வலைதளங்களை சொல்லிட்டு இருக்கிறாங்களோ அதைத்தான் அவரும் சொல்லியிருக்காரு.
ம் ம்
என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, sophia qureshi யை வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் புகழ்ந்து தள்ளக்கூடிய இந்த bjp ஆதரவாளர்கள் இருக்கிறீங்களே, நீங்கள் வந்து sophia qureshi இவ்வளோ தூரம் புகழ்றீங்க, இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தான்னு சொல்கிறீங்க, சரி எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கிறேன், நானும் அவரை புகழ்கிறேன், நானும் அவரை நினைத்து பெருமைப்படுறேன், நாட்டுக்காக அவர் ஆற்றிய அந்த தொண்டுக்காக நானும் பெருமைப்படுறேன்.
ஆ ம் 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 ம்
பட் அதே நேரம் நீங்கள் பிற இஸ்லாமியர்களிடம் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, நீங்கள் வந்து மாட்டிறைச்சி வைத்திருப்பதாக சொல்லி அடித்து கொள்கிறீங்க, இஸ்லாமிய வீடுகளை போய் நீங்கள் போய் இடிக்கிறீங்க, இப்போ இதெல்லாம் வந்து நியாயமா?
ஆ ம்
இப்போ sophia qureshi நீங்கள் ஆதரிக்கக்கூடியவர்கள் ஏன் வந்து பிற இஸ்லாமியர்கள் நீங்கள் ஆதரிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் கேட்டிருக்கார்.
ம்
இதுதான் அவர் கேட்டிருக்கிறார்.
ம் ம்
இதை வந்து இது ஒரு தேச துரோக குற்றம், இவர் ஒரு தேசத்துக்கு எதிராக கருத்து தெரிவிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி டெல்லியில் இருந்த அவரை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ஹரியானாவை சேர்ந்த காவல்துறையினர் போய் அங்கே போய் அவரை கைது செஞ்சுருக்கிறாங்க.
ம் ம்
அவர்கள் 2 வழக்கும் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இந்த புகார்கள் கொடுத்தது யாருன்னா bjp யை சேர்ந்த நிர்வாகிகள்.
ம் ம்
இங்கே ஒரு பக்கம் bjp நிர்வாகி தான் வந்து தேசத்திற்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கருத்தை சொல்லி இன்று உச்சநீதிமன்றத்தால் கொட்டுப்பட்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் அதே bjp சேர்ந்தவங்க என்ன செய்கிறாங்க, அதெல்லாம் விட்டுட்டு இவர் வந்து இப்படி ஒரு கருத்தை சொல்லிட்டார், இது வந்து தேசத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அவர் மீது ஒரு புகாரை கொடுக்குறாங்க.
ம் ம்
உடனே ஹரியானா மாநில பாஜக அரசாங்கம் உடனே வந்து வழக்கு பதிவு செய்கிறாங்க. வழக்கு பதிவு செஞ்சு அவரை போய் கைதும் செய்கிறாங்க.
ம்
இதில் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த professor, associate professor, Ashoka university associate professor Ali Khan Mahmudabad, இவர் ஒரு சாதாரண நபர் கிடையாது.
ம் ஆ
இவர் வந்து ஒரு மிகப்பெரிய அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்.
ஓ
இவருடைய அரச குடும்பத்தினுடைய சொத்து மதிப்பு மட்டும் எவ்வளோனா 50,000 கோடி ரூபாய்.
பா ம்
சரிங்களா? இவங்க வந்து பாரம்பரியமான ஒரு அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவங்க.
ம்
இன்னும் அவங்களுடைய அந்த லைனேஜை பற்றி நம்ம படிக்கும்போது இவர்கள் வந்து மக்காவில் இருக்கக்கூடிய கலீஃபாக்கள் அப்படிம்பாங்க. நபிகள் நாயகத்திற்கு அடுத்தபடியாக வந்தவர்கள் 5 கலீஃபாக்கள்.
ஓ ஓ ஓ ஓகே
அந்த கலீஃபாக்கள் முதல் கலீஃபா அபூபக்கர், அவரும் நபிகள் நாயகத்தினுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்.
Okay sir.
அந்த அபூபக்கர் அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கிளைம் பண்ணுறாங்க.
ம் ம்
அபூபக்கர் அவருடைய வம்சாவளியை சேர்ந்தவங்க தான் நாங்களும் அப்படின்னு சொல்லி இந்த மஹமூதாபாத் அரச குடும்பத்தினர் தொடர்ந்து கிளைம் பண்ணுறாங்க.
ம் Okay sir.
அந்த குடும்பத்தினுடைய ஒரு கடைசி வாரிசு தான் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த Ali Khan Mahmudabad.
அலிகான். ம்
சரிங்களா?
இவர் வந்து இந்த 2 ரூபாய் சங்கி கிடையாது.
ம்.
இவர் மிகப்பெரிய ஒரு ஸ்காலர். இவர் படித்தது வந்து பிரிட்டனில் கூட கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, சிரியாவில் உள்ள டமாஸ்கஸ் பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கார், லக்னோ பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கிறார்.
ம்.
உலகம் முழுக்க தொடர்ந்து சுற்றி வரக்கூடிய உலக அரசியலை மிக நுணுக்கமாக ஆராயக்கூடியவர்.
ம்.
இவருடைய பல டாக்குமெண்ட்ரிஸ் வந்து நேஷனல் ஜியோகிராஃபிக் சேனலில் வெளிவந்திருக்கு.
அருமை.
இவருடைய பல ஆர்டிகல்ஸ் வந்து Times of India, Indian Express, the Hindu, நம்ம இந்தியாவோட மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள், ஆங்கில ஊடகங்களில் வந்து இவருடைய பல ஆர்டிகல்ஸ் வந்து வெளிவந்திருக்கு.
ஆ. ah. ஆ. ம்.
மிகப்பெரிய ஸ்காலர் இவர். அவர் வந்து ஒரு கருத்தை வந்து சொல்லும்போது எவ்வளோ இதாக சொல்லியிருப்பார், எவ்வளோ கவனத்தோடு சொல்லியிருப்பார். அவர் சொன்ன கருத்தும் இவ்வளோ இதுதான், வேறு எதுவுமே தவறாக சொல்லல.
ம். ம்.
அவரை வந்து அவர் இஸ்லாமியர் அப்படிங்கிற காரணத்திற்காகவே அவரை வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
அவருடைய குடும்பத்தை சேர்ந்த சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்தியன் முஸ்லீம் லீக்குன்னு நம்ம கட்சி கேள்விப்பட்டுருவோம், முகமது அலி ஜின்னா, அந்த கட்சியினுடைய மெயின் ஸ்பான்சரே இந்த இவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களாகத்தான் அப்போ இருந்திருக்கிறாங்க.
ஆ. ஓ!
அதில் சில பேர் வந்து பாகிஸ்தான் பிரிவினை பிரிஞ்சப்போ சில பேர் வந்து பாகிஸ்தானுக்கு போயிருக்காங்க.
ம்.
சில குடும்பத்தில் இப்போ முக்கியமானவர்கள் இங்கே தான் இந்தியாவில் தான் இருந்திருக்கிறாங்க.
ம்.
அந்த பாகிஸ்தானுக்கு போனவங்களுடைய அவங்களுடைய சொத்து மதிப்புமே 400 கோடி ரூபாய்க்கு மேலே இந்திய அரசாங்கம் கைப்பற்றிருக்காங்க, எனிமி ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி.
ஓ!
அவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய பணக்காரர், மிகப்பெரிய பாரம்பரிய அரசியல் குடும்பத்தை சேர்ந்த. இன்னும் சொல்லப்போனால் இவர் கைது செய்யப்பட்டிருக்காருங்கள்ல, இவருடைய தாயாரே ஒரு ஹிந்து மதத்தை சேர்ந்தவர் தான்.
ஓ!
அவருடைய தந்தை வந்து திருமணம் செய்து ஒரு ஹிந்து மதத்தை சேர்ந்தவர்.
ம்.
அவங்க யார் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்திரா காந்தி, நேரு காலத்தில் வந்து இந்தியாவினுடைய ஃபாரின் செக்ரட்டரியாக இருந்த அவங்களுடைய மக தான் யார், இவருடைய தாயார்.
ம். ம். தாயார். ம்.
இப்போ கைது செய்யப்பட்டிருக்கிறவருடைய தாய் வழி தாத்தா வந்து யாருன்னா நேரு மற்றும் இந்திரா காந்தி காலத்தில் வந்து ஃபாரின் செக்ரட்டரியாக இருந்தவர்.
ம்.
இவருடைய மாமனார் வந்து காஷ்மீருடைய முன்னாள் அமைச்சர்.
ம்.
இவ்வளவு பெரிய அரசியல் செல்வாக்கு படைச்ச ஒருவரவே வந்து ரொம்ப சாதாரணமாக ஒரு bjp கம்ப்ளைண்ட் கொடுத்தான் அப்படின்னு சொல்லி, அது ஒரு பொய்யான ஒரு புகார், அதில் எந்த முகாந்திரமுமே இல்லை.
ம். ம். அப்ப இவ்ளோ ம்.
அவரை போய் என்ன செஞ்சுருக்காங்க, கைது செஞ்சு இன்றைக்கு வந்து சிறைச்சாலையில் அடைச்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் சாதாரணமாக இருப்பவர்களுடைய நிலைமை இன்னைக்கு என்ன?
ம். நிச்சயமா. அப்போ ஒரு பின்புலத்துல இருக்கிறவரே இப்படி ஒரு அசாதாரணமா மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், எவ்வளவு ஒரு உயரத்தில் இருக்கக்கூடியவர், எவ்வளவு ஒரு மிகப்பெரிய பணக்காரர், அவருக்கே இதுதான் நிலைமை அப்படின்னா, இது வந்து இந்த சங்கிகள் செய்யக்கூடிய இந்த செயல் வந்து இந்தியாவுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய அவமானம்.
ம். ம். ம்.
ஏன்னா இது இன்று உலகம் முழுக்க இன்ற செய்தி வந்து போயிடுச்சு.
ம். ம்.
ஏன்னா ஒரு சாதாரண ஒரு நபராக இருந்தால் அந்த செய்தி யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. இன்றைக்கி வந்து இவர் கைது செய்யப்பட்டது உலகம் முழுக்க ஒரு பெரிய செய்தியாக பரவி கொண்டு இருக்கு.
பேசும் பொருளா மாறி இருக்கு. ஆ.
அப்போ அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை வந்து ஏற்படுத்தும். அப்படி இது மாதிரியான இந்த சங்கிகளினுடைய இந்த நடவடிக்கைகள் வந்து இந்தியாவுக்கு எவ்வளோ டேமேஜஸ் ஏற்படுத்துது, ஃப்யூச்சர் எதிர்கால இந்தியாவுக்கு இவங்க எவ்வளோ பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறாங்க, இந்தியாவின் வளர்ச்சிக்கு இவங்க எவ்வளோ அச்சுறுத்தலாக இருக்கிறாங்கிறது இந்த மாதிரியான நடவடிக்கைகள் மூலமாக நாம தெரிஞ்சுக்க முடியுது.
ம். ம்.
பட் இவருடைய வழக்குமே உச்சநீதிமன்றத்துக்கு போயிடுச்சு.
ம்.
கபில் சிபல் மூத்த வழக்கறிஞர், அவர் வந்து இவருடைய வழக்கை வந்து உச்சநீதிமன்றத்தில் வாதாடுறார்.
ம். ம்.
இவருடைய வழக்கை வந்து விசாரணைக்கு தலைமை நீதிபதி கவாய் வந்து எடுத்துக்கிட்டாரு.
ம். ம்.
அதுவும் இப்போ இவங்க சொன்ன அந்த டேட்லேயே வந்து எடுத்துக்கிட்டாங்க. முன்கூட்டியே விசாரிப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. மே 21ஆம் தேதிக்கு முன்கூட்டியே இந்த வழக்கு உடனடியாக விசாரிக்கப்பட இருக்கிறாங்க. எனவே அவர் வந்து விரைவிலே விடுதலை செய்யப்படுவார் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறோம்.
Okay sir. ம்.
india அப்படிங்கிறது வந்து கடந்த 10 ஆண்டுகளாக நாம் பார்த்த இந்தியாவை போல இனி வரக்கூடிய india வந்து இருக்காது அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன்.
ம்.
நிச்சயமாக மதவாத சக்திகள் வந்து தோற்கடிக்கப்படுவார்கள். அதை பற்றிய விழிப்புணர்வு மக்கள்கிட்ட போதிய அளவில் ஏற்பட்டுருச்சு.
ம்.
மோடி வந்து என்னென்னமோ வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி வச்சிருந்தார்.
ம்.
ஒரே செகண்டில் வந்து ட்ரம்ப் வந்து நான் தான் போரை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொன்னதும், அதை எதிர்த்து கூட இவர்களால் பேச முடியாமல் இவங்க மௌனமாக இருப்பதும், இதெல்லாம் அவங்களுடைய அந்த பேஸே பெரிய வீக் ஆக்கியிருக்கு.
ம்.
இன்றைக்கு வந்து அவங்க வந்து சங்கிகள் வந்து இன்றைக்கி அவங்க என்ன நினச்சாங்கன்னா, பாகிஸ்தானில் போய் கராச்சியில் லஞ்சு சாப்பிட்லாம், இஸ்லாமாபாத்தில் டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
ஆனால் ஒரே செகண்டில் வந்து america தலையிட்டு மோடியை வந்து அடக்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இது bjp யோட பேஸவே வந்து ஆட்டியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது.
ம்.
எனவே வந்து இனி வரக்கூடிய india அப்படிங்கிறது நிச்சயமாக அது எல்லோருக்குமான இந்தியாவாக இருக்கும். இந்த புதிய india அப்படிங்கிற பேரில் வந்து நம்ம வந்து பழமைவாதத்துக்கு இழுத்து கொண்டு போன இந்தியாவாக இனி வரக்கூடிய india இருக்காது அப்படிங்கிற நம்பிக்கை வந்து ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம். இப்போ இந்த துணை பேராசிரியர் அலிகான் கைது பண்ணப்பட்டிருக்கிறாரு. ஸோ இது சம்பந்தமா அந்த பல்கலைக்கழக நிர்வாகமாகட்டும், அங்கே பயிலக்கூடிய மாணவர்களாகட்டும், அவங்களுடைய நிலைப்பாடுங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு சார்?
ரொம்ப நல்ல கேள்வி.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தொடக்கூடாத இடத்த தொட்டுட்டாங்கங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம்.
இதை வந்து ஒட்டுமொத்த அந்த அசோகா பல்கலைக்கழக நிர்வாகமும் இதை வன்மையாக கண்டிச்சிருக்கிறாங்க.
ம்.
இது வந்து ஒரு திட்டமிடப்பட்ட வேண்டுமென்றே பழிவாங்கக்கூடிய எண்ணத்தோடு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை அப்படிங்கிறத வார்த்தையை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த பேராசிரியரை புகழ்ந்து ஒரு மிக நீண்ட அறிக்கையை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க.
ம்.
அவர் வந்து மாணவர்களின் நண்பர், ஒரு மிக சிறந்த தேச பற்றாளர், பல மத்திய உலக அரசியலை நன்கு நுணுக்கமாக ஆராய்ந்தவர், இப்படி பல வார்த்தைகளில் வந்து அவரை புகழ்ந்திருக்கிறாங்க.
ஆ. ம். ம். ம்.
அதே போல் அவர் கைது செய்யப்பட்டு அது பற்றிய தகவல்கள் முறையாக தெரிவிக்கப்படவில்லை. அவருடைய மருந்துகள், அவர் வந்து வழக்கமாக எடுத்து வரக்கூடிய சில மருந்துகளை கூட அவருக்கு வந்து எடுக்க விடாமல் செஞ்சுருக்கிறாங்க.
ம். ம்.
பல துன்புறுத்தல்களை செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத, மனித உரிமை மீறல் அப்படிங்கிறத அந்த பல்கலைக்கழக வழக்கமாக தெரியும்.
இதுவே ஒரு மனித உரிமை மீறல் தான் சார் இல்லைங்களா?
பல்கலைக்கழகங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக வாயை திறக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஆனால் அந்த பல்கலைக்கழகம் தைரியமாக வாய் திறந்து பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இவங்க வந்து தப்பான ஆளை தொட்டுட்டாங்கங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம். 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 நேர்களே, இவ்வளோ நேரமாக பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூரில் இறங்கின வீர பெண்மணிகள் பற்றியும் சரி, அதே மாதிரி பல்கலைக்கழக துணை பேராசிரியர் அலிகான் அவர்கள் கைது பின்னணியை பற்றியும் என்னுடைய யதார்த்தமான கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பாக பதில் கொடுத்த ஊடகவியலாளர் முகமது இஸ்மாயில் அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இப்போதைக்கு விடைபெறுகிறேன். ஆர்ஜே பரணி. மறுபடியும் வேற ஒரு தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.